தேங்காய் மட்டையை உரித்து நார் உற்பத்தி செய்யும் மில்லில் திடீரென ஏற்பட்ட தீ விபத்தால் பல லட்சம் மதிப்புடைய பொருட்கள் எரிந்து சேதம். தீயணைப்பு துறையினர் தீயை அணைத்து வருவதால் பரபரப்பு. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அடுத்த ராஜேந்திரபுரம் பகுதியில் தேங்காய் மட்டையிலிருந்து நார் உற்பத்தி செய்து வரும் மில் நடத்தி வருபவர் ரஃபீக், வயது ஐம்பத்தி நான்கு. சுமார் பத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்களை கொண்டு தினந்தோறும் நார் உற்பத்தி செய்து வரும் பணியை இவர் கடந்த சில வருடங்களாக செய்து வருகின்றார். இந்நிலையில் இன்று வழக்கம் போல் தேங்காய் மட்டைகளை காய வைத்து அதிலிருந்து நார் எடுக்கும் பணியில் தொழிலாளர்கள் ஈடுபட்டிருக்கும் பொழுது சுமார் பதினோரு மணி அளவில் அங்கே இயங்கிக் கொண்டிருந்த டிராக்டரில் இருந்து தீ உருவாகி தேங்காய் நார்களில் பட்டு உள்ளது. தேங்காய் நாரில் பட்ட தீயானது காற்று வேகத்தில் காரணமாக மளமளவென எரிய தொடங்கியது. தொடர்ந்து அணையாமல் எரிந்து வந்துள்ளது. இதனை கண்ட அந்த பணியில் இருந்த பணியாளர்கள் தங்களால் முடிந்தவரை தண்ணீரை பீச்சி அடித்து தீயை அணைக்க முயற்சி செய்துள்ளனர். மேலும் அருகே உள்ள அறந்தாங்கி தீயணைப்பு துறையினருக்கு தகவல் வந்துள்ளது. தகவலின் அடிப்படையில் அங்கே வருகை தந்த அறந்தாங்கி தீயணைப்பு துறையினர் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்ட பொழுது அடுத்தடுத்த பகுதிகளில் தீ மளமளவென பரவுவதைக் கண்டு அருகே உள்ள கீரமங்கலம் மற்றும் ஆலங்குடி தீயணைப்பு துறை தகவல் தெரிவித்துள்ளனர். சுமார் இருபதற்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் மூன்று தீயணைப்பு வண்டிகளின் மூலமாக தேங்காய் மட்டை மில்லில் பரவிய தீயை அணைக்கும் முயற்சியில் தற்பொழுது ஈடுபட்டு வருகின்றனர். பின்னில் இருந்த தேங்காய் நார்கள், அங்கே பயன்படுத்தப்பட்டு வந்த டிராக்டர், கார் உட்பட அனைத்து முற்றிலும் தீயில் எரிந்து கருகிய நிலையில் இருந்தது. கூலி தொழிலாளர்கள் இடையே சோகத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தி உள்ளது.